நீதியை வலியுறுத்தி இன்றைய தினம் இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்வு இங்கே நடைபெற்று வருகின்றது.
இந்த முள்ளிவாய்க்கால ரொம்ப கஷ்டப்பட்ட நாங்கள் முள்ளிவாய்க்கால நிறைய பிள்ளைகளை இழந்துட்டோம் நாங்கள். எங்கட
ஓ, இந்த அம்மா மாருக்கு
நாங்கள் கோழிக்கறியோட சாப்பிடக்கையும் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், இதெல்லாம் நாங்கள் சாப்பிட இல்லை, இப்போதான் எங்களுக்கு சாப்பிட்றது கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்லுவேன்.
இல்ல அப்படியே லைன்ல வாங்க, பெரியாக குழப்பம் அப்படியே வாங்க.
என்பதில் மகிழ்ச்சி. நான் உங்கள் Jkr Abi. நாங்கள் இப்போ எங்க என்ன என்ன விஷயமான பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்றைய தினம் வந்து பல இடங்கள், அதாவது குறிப்பாக வந்து நாளை வந்து மே பதினெட்டு, அதாவது வந்து மே பதினெட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த முள்ளிவாய்க்கால் யுத்தமானது நிறைவேற்ற நாள். அந்த நாளில் வந்து அந்த கடைசி நேர யுத்தங்களில் வந்து மக்கள் வந்து உயிர் பிழைப்பதற்கு வந்து குடி வழங்கப்பட்ட கஞ்சியினை குடித்து வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் வந்து வழங்கப்பட்ட கஞ்சி வந்து இந்த வாரம் முழுவதுமே வந்து ஒரு இடத்தையும் கொடுத்து கொண்டு வரேன். அந்த வகையில் இன்றைய தினம் வந்து பல்வேறு இடங்களில் வந்து கொடுத்துருக்கு. நம்ம யாழ்ப்பாணம், சுன்னாகம், கொக்குவில் சந்தி போன்ற பல இடங்களிலும் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கஞ்சி எங்கு வழங்கினவை, எவ்வாறு கஞ்சி வழங்கப்படுது என்ற தொடர்பான காணொலி தான் இது. அதோடு வந்து மக்கள் ஆர்வமே அனைவருமே வந்து ஆர்வமாக இந்த கஞ்சியை வேண்டி குடித்தனர். சில பேர் வந்து வரலாற்றினை கேட்டறிந்தார்கள். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த கஞ்சியை வந்து உண்டது வந்து குறிப்பிடத்தக்க விடயம். பல பிரபஞ்சமானவர்கள் கூட வந்து இந்த கஞ்சியை இறங்கி குடித்திருந்தார்கள். நாங்கள் இந்த பாப்போம் இந்த காணொலியில் நேரு.
வந்து
அன்பின் இறை இந்த ஆண்டவரே, இங்கே நாங்கள் உண்ணப்போகின்ற முள்ளிவாய்க்கால் கஞ்சி நிறைவாக ஆசீர்வதித்தருளும். கடந்த யுத்தத்தின் விளைவாக எத்தனையோ மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், எத்தனையோ மக்கள் உணவின்றி தவித்திருக்கின்றார்கள் என்று நாங்கள் அவர்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றோம். ஆகவே இந்த உணவை இங்கே உட்கொள்கின்ற அனைவரும் அந்த நாளை நினைவு கூர்ந்து அவர்கள் எப்போதும் அவர்களுக்காக இறந்தவர்களுக்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்து அவர்களுக்காக சுபிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நேரத்திலே மன்றாடுகின்றோம். இறைவன் எல்லாம் வல்ல இறைவன் இந்த உணவை நிறைவாக ஆசீர்வதித்து அனைவருக்கும் இதை அருளுமாறு நாங்கள் இந்நேரத்திலே மன்றாடிக் கொள்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த வலி சுமந்த மாதத்திலே வலி சுமந்த மாதத்திலே மே பதினெட்டை முன்னிட்டு இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இந்த சென்ரோக் சனசமூக நிலையத்தின் அருகிலே கர்த்தர் கோயிலிலே வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பகுதியில் இருக்கின்ற பெரும்பான்மையா பெரும்பான்மையான மக்கள் அந்த முள்ளிவாய்க்கால் துயரத்திலே பங்கெடுத்து அந்த வடுவை இன்னும் சுமந்து ஆறாத வடுக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள். அவர்கள் வலி சுமந்த மக்களாக இன்றைய இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்விலே பங்கெடுத்து இன்றைய இந்த நிகழ்வை இறந்த ஆத்துமாக்களை வழிபட்டு அவர்களுக்கு உரிய மோட்சம் கிடைக்க வேண்டும் என்றும், பாதிக்கப்பட்ட எங்களுக்கு உரிய தீர்வு கிடைக்க வேண்டும் என்கின்ற செய்தியை வலியுறுத்தி இன்றைய தினம் இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்வு இங்கே நடைபெற்று வருகின்றது. எங்களுடைய இளைய தலைமுறையினருக்கு இந்த கஞ்சி ஏன் வழங்கப்படுகின்றது என்று தெரியாத அளவுக்கு மறைக்கப்பட்டு வரலாறுகள் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த மறைக்கப்படுகின்ற வரலாறுகளை புதிதாக அவர்களுடைய செவிகளிலே கடத்தி இந்த எங்களுக்கு ஏற்பட்ட அவலங்களை, துன்பங்களை, வேதனைகளை தொடர்ந்தும் ஒவ்வொரு வருடமும் கடைபிடித்து எங்களுக்கு உரிய இடத்திலே உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்வை இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நன்றி. கொடுங்க கொடுங்க. இல்ல அப்படியே லைன்ல வாங்க, பெரியாக்கள் குழப்பம் அப்படியே வாங்க.
சிரட்டி எடுத்துட்டு வாங்க.
தம்பி அதான் அங்கால வையப்பா வச்சுட்டு இங்க வா, இங்க போகாதே. பாருங்க வா. சிரட்டியை கொடுங்க, ஐயாட்ட கொடுங்க. அது சரி, அது சரி. ஓ, இந்த அம்மா இருக்கு இவா கொடுங்க, இவா இவா கொடுங்க.
சரி சரி
சரி ஐயா, ஓகே ஓகே ஓகே. கொஞ்சம் கொஞ்சம் அப்புறம்.
எல்லாரும் எல்லாரும்
ஓ ரைட், காணுங்க. ஜபிரியன் காது கேட்கிறீங்க எனக்கு.
தங்கச்சி அந்த பிள்ளை கொடுத்து வாங்க வாங்க வாங்கம்மா வாங்க வாங்க வாங்க. கவனம் ரெண்டு வேலையும் முடியுது.
சரி வா
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. உள்ள கவனமா புடி. அப்பா ஆண்டவரே, இங்கே வா, இங்கே வா, கையை விடு, இங்கே வா, இங்கே வா.
தம்பி, எங்க சிரட்டே தாங்க, ஐயா கொடுங்க. நான் சிரட்டே தாங்க. ஆமா ஐயா, நீங்கள்
இனி ஐயாட்ட வேண்டுங்க.
சிரட்டையெல்லாம் குடிக்கணும்,
என்ன செய்யணும்?
சிரட்டையெல்லாம் கஞ்சி குடிக்கணும்.
ஏன்?
இது சிரட்டை கஞ்சி தான் இதுக்கு. இந்த கஞ்சிக்கு பேர்.
ம் ம் நீங்கள் அங்கே இருந்தீங்களா? அங்கே இருந்ததா?
இந்த மகன் இருந்திருந்தா இருபத்தி மூணு வயசு கஞ்சி தின்னு செத்தவன்
கஞ்சிக்கிறேன்டா.
செத்தவன்.
ஐயோ ஐயோ, எங்கே எங்கே நடந்தது?
முள்ளிவாய்க்கால் அந்த ஹாஸ்பிட்டல் அடி இருக்குல்ல, அது கிட்ட ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி.
ஆ ஓ. ம் ம் ம். ஒரே ஒரு பிள்ளை தான் உங்களுக்கு அப்போ?
ம் ரெண்டு பேர் செத்தேன் எனக்கு. பொம்பளை பிள்ளை ஒன்று, ஆம்பளை பிள்ளை
ஆ
ஒன்று கொத்து கொண்டு விழுந்து செத்தது, ஒன்று சுட்டு செத்தேன்.
ஆ கஞ்சி தான் அப்போ சாப்பாடு, அதான் உயிர் காத்தது.
கஞ்சி தான், கஞ்சி தான்.
உப்பை காய்ச்சுற மாதிரி இருக்குமா இல்லது?
அது அது இது வந்து பால் விட்டல காய்ச்சுறாங்க.
ஆ
அதெல்லாம் உப்பு கஞ்சி தான், வெறும் தண்ணியில் கஞ்சி,
உப்பு கஞ்சிண்டு தண்ணியும் அரிசியும்.
அரிசியும் போட்டு ஒரு கஞ்சி காய்ச்சி போட்டு தான் கொடுப்பாங்க லைனில்.
ம் ம் ம்
சாப்பாடு இல்லை தானே அப்போ அந்த டைம் இதை தான் சாப்பாடாக இருந்தாங்க.
கனகாலம் இதான் சாப்பாடாக இருந்ததா அல்லது கிட்டத்தட்ட எவ்வளோ காலம் எவ்வளோ காலத்துக்கு?
ஒரு குறுகின காலத்துக்கு ஒரு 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 குறைஞ்சபட்சம் ஒரு ஆறு மாதம் அந்த கடைசி ஒரு அதுக்குள்ள சோளம் ஆயிடுச்சு இல்லையா அந்த டைம்.
ஆ ஆ ஆ இந்த கஞ்சி இப்போ படிகளுக்கு தெரியுமா ஏன் இது கொடுக்குற என்ன செய்யறேன்?
சரியா சரியா சொல்லித்தான் கொடுக்கணும்.
ஆ நீங்கள் சொல்லிக் கொடுக்குற இல்லையா யாருக்கும்? ஆ
ம் சரி சரி.
ஆ சரி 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 சரி. அம்மா என்ன நடக்குது இதில்?
நாங்கள் வன்னியில் நிறைய கஷ்டப்பட்ட நாங்கள்.
ஆ
அப்போ எங்களோட பிள்ளைகள் எல்லாம் நிறைய பிள்ளைகள் போ இறந்து போனது தானே.
ஆ
அப்போ நாங்கள் இன்னும் அதெல்லாம் நாங்கள் மறக்க இயலாது. அந்த நினைவு நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம்.
இது என்ன நினைவு அப்படி அந்த?
இந்த முள்ளிவாய்க்கால ரொம்ப கஷ்டப்பட்ட நாங்கள். முள்ளிவாய்க்கால நிறைய பிள்ளைகளை இழந்துட்டோம் நாங்கள். எங்களோட தம்பி, நான், எந்த பிள்ளைகள் எல்லாரும் இதென்னது இந்த இந்த கஞ்சியை கொடுத்து கொண்டு இருக்கைகளை தான் இந்த தம்பி இந்த புள்ள கால் வேற கை வேறையா இருந்து போனவர்.
ஆ ஆ இதில் என்ன செய்கிறீங்க இப்போ? கஞ்சிக்கு போய் நிற்கக்குள்ள அவ தெரிஞ்சுதான் செய்த வேலை வரிசையில் நிற்கிற மாறி மாறி விழும் என்ன வந்து
ஓ அது திடீரெண்டு விழும். ஐயோ, ஒரு இப்போ ஒரு பங்கருக்குள்ள இருந்தோம்டா அந்த நாங்கள் அங்கால ஒழும்பி போன உடனே அந்த பங்கருக்கு விழும். சரி, அப்படி நாங்கள் நிறைய துன்பப்பட்ட நாங்கள் ஐயா.
அரும் தப்பு தான் தப்பி தப்பி போகிறது என்ன?
ஓ, சரியான துன்பப்பட்டாங்க.
இதே போல ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு இந்த நாட்கள்லாம் கடைசியாக அந்த சரியான மோசமான நாட்களான அப்போ அப்போ எப்படி இருந்தது அங்கே இருக்கக்குள்ள?
ஓ, நாங்கள் இருக்கேக்கலையா? நாங்கள் முதல் இருக்கைக்குள்ள நல்ல மாதிரி தான் இருந்தது.
அங்கே இருக்கக்குள்ள
பிறகு பிறகு கொஞ்சம் கூடுதலான.
இல்லை கடைசி அந்த சண்டை மூட்டமெல்லாம் எப்படி இருந்தது அம்மா?
ஐயோ, நாங்கள் அந்த கடைசி நேரமும் அங்கதான் இருக்கிறோம். கடைசி நேரமும் அங்கே நின்று தான் எல்லாரையும் பிள்ளைகள் எல்லாம் என்னோட இருந்தவையல் பேர பிள்ளைகள் பிள்ளைகள் எல்லாம் அவைகளையும் கொண்டு வந்து சேர்த்து இங்கால வந்து சேர்த்துறதுக்கு ஆண்டவர் அருள் புரிஞ்சிருக்கிறார் எங்களை.
ம் இப்போ உங்களோட பிள்ளைகள் பேர பிள்ளைகளை இந்த கதை சொல்லி கொடுப்பீங்களா நீங்கள்? சொல்கிற நீங்கள்
ஓ, நான் ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன். நாங்கள் கோழிக்கறியோட சாப்பிடக்கையும் பிள்ளைகளுக்கு சொல்லுவேன், இதெல்லாம் நாங்கள் சாப்பிட இல்லை, இப்போதான் எங்களுக்கு சாப்பிட்றது கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொல்லுவேன்.
ஏன் அங்கே என்ன சாப்பாடு அப்போ?
என்ன சாப்பாடு? உப்பு இல்லை, புளி இல்லை, தனியாக அரிசியையும் பருப்பையும் தண்ணிக்க போட்டுட்டு அதே அவிஞ்ச அப்புறம் எடுத்து சாப்பிடுவோம். அதுவும் எத்தனை தரம் பங்கருக்குள்ளே இருந்துட்டு ஒழும்பி ஒழும்பி பார்த்து தான் நாங்கள் போய் அதை சோறு துலாவுறதும் உள்ளுக்கு ஓடி வந்து இறங்குறதும் சத்தம் கண்டாலும் அது இறங்கிடும். அப்படி நாங்கள் செட்டியாக துன்பப்படுறாங்க.
அதை நினைவு கூறுகிற ஒரு விதம் இதான்.
இன்றைக்கு ஒரு நினைவு அதை நாங்கள் செய்யணும் பண்ணிட்டு செய்யறோம்.
ம். அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இதை சொன்னால் கேட்குறாங்களா இப்போ?
எல்லாரும் கேப்பினம். இந்த இங்கே வாங்கோ, இங்கே வாங்கோ இசக்குட்டி, இங்கே வாங்க, இங்கே வாங்கோ இச, இங்கே வாங்கோ. இது எல்லாரும் என் பேர மக்கள்.
ஆ.
அவைகளுக்கே நான் ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன், ஒவ்வொரு நாளும் சொல்லுவேன். அங்கே பட்ட துன்பம் எல்லாம் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாம் பற்றி சொல்லுவேன். ஆனால் அவைகள் கேட்பினம், என்னென்றாலும் கேட்பினம். அதை இப்படி அப்பம்மா இது என்ன நடந்தது என்னெல்லாம் கேட்பினம்.
ம். அதான் முக்கியமான விஷயம். இந்த நமக்கு தெரிஞ்ச தகவல் அடுத்த சொல்கிறதுன்றதும் இன்றைக்கோ நாளைக்கோ ஒரு ஏதோ ஒரு கிடைக்குதோ இல்லையோ, ஒரு நூறு வருஷத்துக்கு பிறகு கிடைச்சாலும் நமக்கு அது கிடைக்கிற போது நாங்கள் அதை உணர்ந்து கொள்ளணும் நம்ம.
ஓ ஓ சொல்லி ஓ ஓ இதை பிள்ளைகள் மறக்கக்கூடாது.
சரி அம்மா.
எங்கட எங்கட வழிமுறை பிள்ளைகள் பார்க்கணும், கேட்கணும், கேட்டு இது வேண்ட வேணும்.
ம். சரி அம்மா.